வெட்டவலத்தில் வியாபாரிகள் மற்றும் அனைத்து கட்சி சார்பில் ஊர்வலமாக சென்று மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் வெட்டவலத்தில் பேருந்து நிலையம் அருகே தேமுதிக தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு வியாபாரிகள் மற்றும் அனைத்து கட்சியினர், தொண்டர்கள், ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக வெட்டவலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பின்னர் பழைய பேருந்து நிலையம் அருகே விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு முன்பாக தேமுதிக நகர செயலாளர் விநாயகமூர்த்தி, மாவட்ட அவைத்தலைவர் ஸ்ரீகுமரன், ஒன்றிய செயலாளர் சங்கர் மற்றும் தொண்டர்கள், ரசிகர்கள், அதிமுக நகர செயலாளர் செல்வமணி, திமுக நகர செயலாளர் முருகையன், பாமக கிருஷ்ணன், பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஸ்ரீதர், விசிக நகர செயலாளர் கண்ணதாசன், கம்யூனிஸ்ட் கட்சி சிகாமணி, மதிமுக நகர செயலாளர் சிவக்குமார், ரஜினி மற்றும் விஜய் ரசிகர் மன்றங்களை சேர்ந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
அப்படியே வழி விட்டு பேலன்ஸ் வச்சுட்டு வந்துங்கண்ணா.
அண்ணன் விநாயகமூர்த்தி அவருடைய ஏற்பாட்டின் பேரில் பெரியோர்கள் அனைவரும் கட்சி வேறுபாடு இன்றி, மத வேறுபாடு இன்றி, ஜாதி வேறுபாடு இன்றி வாழ்ந்த இந்த மாபெரும் மாமனிதர்.
பேரூராட்சியிலே தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அஞ்சலி செலுத்துவதற்காக இந்த இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களுடைய முயற்சியில் இங்கே.